bjp யில் இருக்கலாம், bjp கொள்கைக்காகவே இருக்குன்னு சொல்ல முடியுமா? அங்கேயும் பொறுக்கி திங்கிறவன் ஒட்டுண்ணிகள் புல்லுருவிகள் இருக்க தானே செய்வான். இங்கே போதைப் பொருளை வந்து வச்சு இங்கே வந்து ஒரு அரசியல் செய்ய முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. புதிய புதிய வாயிலேயே நுழையாத போதைப் பொருட்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்னு நீங்க நம்புறீங்களா? போதைகளின் தலைநகரம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? குஜராத் தான்.
குஜராத்.
அங்கதான் முந்த்ரா ஹார்பர் இருக்குது. இந்த ஹர்ஷ சங்கமின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, 200 கோடி போதைப் பொருளை ஏடிஎஸ்க்கு நான் வந்து பிடிச்சி கொடுத்தேன். 75 கிலோ கொக்கைன் ஒரு கண்டெய்னர்ல வந்திருக்கிறதா ஏடிஎஸ்க்கு தகவல் வருது. அந்த தகவலை சொன்னோடனே ஆமான்னு சொல்லி சோதனையிட்டு மறுபடியும் அதையும் அவங்க பிடிச்சி கொடுக்குறாங்க. 21,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 கண்டெய்னர் நிறையா போதைப் பொருட்கள் வருதுன்னு துபாயில இருந்து ஒரு மெசேஜ் வருது. யாருக்கு வருது? துறைமுக பொறுப்பு கழகத்துக்கு ஒரு செய்தி வருது. அந்த கண்டெய்னர்ல சிகப்பு ரிப்பன் கட்டியிருக்குங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஆனா அதை ஒப்படைக்கும் போது எங்க அதை ரெக்கவரி பண்ணி ஒப்படைக்கும் போது வழியிலேயே அது காணாம போயிடுது. மத்திய அரசு இந்தியா முழுவதும் பிடிச்ச போதைப் பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, 5 லட்சம் கோடி ரூபாய்க்கான போதைப் பொருட்கள் காணா போச்சுன்ட்டான். இது உத்தரப்பிரதேசத்துல 500 கிலோ கஞ்சா கோர்ட் எவிடன்ஸா வச்சிருந்த கஞ்சாவை எலி தின்னுடுச்சுன்னு சொல்லிட்டானுங்க. அதானி போர்ட் மூலியமா கடத்தப்படக்கூடிய போதைப் பொருட்களை இந்தியா முழுவதும் இளைஞர்களுக்கு சப்ளை செய்கிறது, இந்திய அரசே திட்டமிட்டு மறைமுகமாக செய்கிறதோ என்கின்ற அச்சமும் சந்தேகமும் எங்களுக்கு இருக்கிறது. ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்களுக்கு bjp யில இருந்து ஒருத்தர் அது கட்சியை விட்டு வெளியில வந்தார். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, bjp நிர்வாகிகளே இந்த வேலையை செய்யறாங்க, அவர்களே இந்த போதைப் பொருட்களை விற்கிறாங்க, போதைப் பொருட்களை கடத்துறாங்க.
Maichennai 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் டெவிடியன் சிண்டிகேட் இன்டெலெக்சுவல் ஃபாரம் வந்துட்டு தோழர் periyar saravanan அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தோழர்.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு போதைப் பொருளின் ஹப்பா இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வலதுசாரிகள் தமிழ்நாடு பாஜக தலைவராகட்டும் பாஜகவினராகட்டும், ஏன் ஒன்றிய பிரதமர் நரேந்திராவே தாமரை மாநாட்டுல வந்துட்டு பேசிட்டு போறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாடு போதைப் பொருளின் ஹப்பா மாறி இருக்குதா?
முதல்ல என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலுக்கு பிறகு திமுகவே இருக்காது அப்படின்னாரு. இப்போ வந்து தமிழ்நாடு அரசுக்கும் போதைப் பொருள் மாஃபியாவுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் வாய் துடுக்கான பேச்சு. அப்படி சொல்லக்கூடிய அவர் இந்த நாட்டுக்கு பிரதமர் தானே, ஏன் ஆதாரத்தை வெளியிட்டுமே? தொடர்பு இருக்குது.
இல்ல, திமுக இருக்க ஒரு உறுப்பினர் தானே வந்துட்டு இது பண்ண ஒரு நிர்வாகி தானே.
ஏங்க உறுப்பினருங்க 1.5 கோடி உறுப்பினர் இருக்கக்கூடிய ஒரு 10 லட்சத்துக்கும் அதிகமான நிர்வாகிகள் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில சிலர் அப்படி இப்படி இருக்கதான் செய்வாங்க. இப்போ எல்லாருமே கொள்கைக்காக இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
அப்புறம் ஏன் இல்ல
இப்போ bjp யில் இருக்கும், இப்போ bjp யில் இருக்கிறாங்க, bjp யில் இருக்கலாம், bjp கொள்கைக்காக இருக்கான்னு சொல்ல முடியுமா? அங்கேயும் பொறுக்கி திங்கிறவன் ஒட்டுண்ணிகள் புல்லுருவிகள் இருக்க தானே செய்வான்.
அப்படி ஒரு புனிதவான் கட்சின்றது உலகத்திலேயே கிடையாது. அப்ப அந்த செய்தியை கேள்விப்பட்டோன்னு உடனே அவர் நீக்கிறாரா இல்லையா? இந்த செய்தியை கேள்விப்பட்டவனே ஒரு முதல்வர் ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட், ஒரு நானோ செகண்ட்ல இம்மீடியட்டா அதை கேள்விப்பட்ட உடனே அவரை பதவி விட்டு நீக்கிறாரு. அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறாரு. அவர் வந்து உறுப்பினரே கிடையாது, உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிறாரு. அப்போ உடனடியாக நடவடிக்கை எடுக்குது. அது மட்டுமல்ல, கடந்த ஒரு மாதமாகவே முதல்வர் ரொம்ப கவனமாக, ஏன்னா உளவுத்துறை வந்து ஒரு ரிப்போர்ட்டு முதல்வர் கொடுக்குது, இங்கே போதைப் பொருளை வந்து வச்சு இங்கே வந்து ஒரு அரசியல் செய்ய முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் கடந்த ஒரு மாதமாகவே கலெக்டர்கள் கூட்டத்திலையும் சரி, காவல்துறை கூட்டத்திலையும் சரி தொடர்ந்து பேசுறாரு. போதைப் பொருள் யாரும் தயவுதாட்சணம் பார்க்கக்கூடாது, உடனடியாக அவர்கள் மேல் கடுமையான பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி முதல்வர் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு. நீங்க வேணா பாருங்க, வாரத்துக்கு 2-3 தடவை இது தொடர்பாக பேசியிருப்பார். ஒரு மாதமா தொடர்ந்து இதை பத்தியே பேசிட்டு இருக்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? முதல்வருக்கு உளவுத்துறையின் மூலியமா ஏதோ தகவல் போயிருக்குது இல்லை? அப்ப என்ன தகவல் போயிருக்குது? திட்டமிட்டு தமிழகத்திற்குள்ள, இப்ப நீங்க அந்த கெட்டமைன் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களுக்கு அதிகபட்சம் தெரிஞ்சதுன்னா என்ன ஆகணும்? கஞ்சா தெரியும். இதுவரையில நம்ம வந்து மெத்தபெட்டைன் அப்படின்றத பத்தி நம்ம கேள்விப்பட்டிருப்போமா? அல்லது LSDயை பத்தி கேள்விப்பட்டிருப்போமா? மெட்டாமைன் அப்படின்ற ஒரு இது இருக்குது, சூடோபரின் அப்படின்ற ஒரு போதைப் பொருள் வந்து இங்கே பிடிபட்டிருக்குது. இதெல்லாம் நம்ம வாயிலேயே நுழையாது. என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, போடிமெட்டு, குமுளி போன்ற பகுதியில் கஞ்சா பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதையும் தமிழக அரசு முற்று முதலாக ஒழிச்சிருச்சு. தமிழ்நாட்டில் கஞ்சா பயிரிடுதல் கிடையவே கிடையாது. எங்கேருந்து வரும்னா ஆந்திராவில இருந்து வரும். யார் அதை வாங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடிய, மூட்டை தூக்கக்கூடிய, இன்னும் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதத்தினர் மட்டுமே என்ன பண்ணுவாங்க, விலை குறைவுன்றதுனால கஞ்சாவை பயன்படுத்துவாங்க. அந்த கஞ்சாவும் அடிக்கடி ரைடில் வந்து பிடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ப்ரௌன் சுகர்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ப்ரௌன் சுகர் எப்படி கேள்விப்பட்டிருப்போம்னா, ஒரு எலைட்டு, ஒரு விளையாட்டு வீரர்கள், சினிமா நடிகர்கள், தொழிலதிபர்கள், ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லின்றதுனால அவர்களிடத்தில் அது புழக்கத்தில் இருக்கும். புழக்கத்தில் இருக்கும் மீன் அதெல்லாம் ரொம்ப ரேர் அண்ட் ரேரஸ்ட். பார்க்கலாம், பார்த்துருக்கலாம் நம்ம மாட்டோம், ஒரு காலமும் பார்த்துருக்கவே மாட்டோம்.
ஒரு 100 கிராம் பிடிப்பட்டது இந்த மாதிரி தான் செய்திகள் அப்பெல்லாம் வரும்,
கேள்விப்பட்டிருப்போம். இது மாதிரி வந்து விஷயங்களை வந்து அங்கே தொட்டு இங்கே தொட்டு அந்த செய்திகளை கேள்விப்பட்டிருப்போம் மொழிய, அதெல்லாம் கண்ணால் கூட நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இதுதான் இந்த ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் மட்டும் சொல்கிறேன். 2023 எப்படிங்க, 2023 2024 வந்து மதுவிலக்குத்துறை வந்து ஒரு அறிக்கை கொடுக்குது. 2023லேருந்து 2024 வரையிலும் உள்ள ஒரு அறிக்கை கொடுக்குது. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, 2019லேருந்து 2023 வரை, நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக கவனிங்க. கொக்கைன் வந்து 104 கிராம் கிடச்சிருக்குது. கொக்கைன் வந்து 104 கிராம் கிடச்சிருக்குது. சூடோபொரின் 27 கிலோ கிடச்சிருக்குது. LSD 1 kilo 640 gram கிடச்சிருக்குது. மெகாபெட்டமைன் 18 கிலோ 111 கிராம் கிடச்சிருக்குது. இது வரல இது பிடிப்பட்டது. சரிங்களா? எப்போ? இப்போ சமீபமாக. ஆனால் 19லேருந்து 23 வரையிலும் இங்கே தமிழ்நாட்டில் இயல்பாக என்னென்னலாம் பிடிபடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு கேட்டிங்களேன், 28,383 கிலோ கஞ்சா பிடிபட்டிருக்குது. 63,843 மாத்திரைகள் பிடிபட்டிருக்குது. 98 கிலோ இதர போதைப் பொருட்கள், அதர்ஸ் அப்படின்னு அது எது வேணாலும் வச்சுக்கோங்க, இந்த இருமலுக்கு சளிக்கு கொடுக்கக்கூட மேபி எது வேணாலும் இருக்கலாம்.
A B C X
அது மாதிரி இந்த 2019ல இருந்து 22 வரலும் பிடிபட்டோட வேல்யூம் என்னன்றதை சொல்றேன். இதெல்லாம் தமிழக அரசு செய்த சாதனையை சொல்றேன். 11,418 கிலோ கஞ்சாவும், 15,144 கிலோ கஞ்சாவும், 20,431 கிலோ கஞ்சாவும், 28,383 கிலோ கஞ்சாவும், 23,364 கிலோ கஞ்சாவும் சென்னை, காஞ்சிபுரம், தாம்பரம், ஆவடி, செங்கல்பட்டு, பெரம்பலூர் பகுதிகளில் பிடிபட்டு 10க்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுல நீங்க இதுல ஒத்து கவனிக்க வேண்டிய, புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு நீங்க இதுல பார்த்தீங்கன்னா, எல்லாமே கஞ்சா தான். ரொம்ப ரேர் அண்ட் ரேரஸ்டா மெத்தாபெட்டமைன், LSD, சுடோபரின் அப்படின்ற போதைகள்லாம் ரொம்ப ரேர் அண்ட் ரேரஸ்டா, ரொம்ப வேல்யூம் ரொம்ப குறைவா, எவ்வளவு? 1 கிலோ 640 கிராம், புரியுதுங்களா? 104 கிராமு, இப்படிதான் அது கிடைச்சிருக்குது. இதுதான் இதோட ட்ரெடிஷன். தமிழ்நாட்டில் போதை அப்படின்னா டாஸ்மாக்கு தவிர்த்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சா தான் பெருவாரியா இருந்தது. ஆனால் சமீப காலங்களில் தமிழ்நாட்டிற்குள்ள மிகப்பெரிய அளவிற்கு போதை பொருட்கள், புதிய புதிய வாயிலே நுழையாத போதை பொருட்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்னு நீங்க நம்புறீங்களா?
அதுதான் எங்களுடைய கேள்வி என்னன்னா, இந்த பொருட்கள் எப்படி வருது? இந்த பேர்களே புதுசா இருக்கும்போது இந்த பொருட்கள் எப்படி இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வருது? குறிப்பா அது வந்துட்டு இந்தியாவுக்குள்ள எப்படி வருது?
இந்தியாவோட ஹப் எதுன்னு தெரியுங்களா? போதைகளின் தலைநகரம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு? குஜராத் தான்.
குஜராத். ஆமா.
குஜராத்ல மதுவிலக்கு அமுல்ல இருக்குது. போர்பந்தர், காந்தி நகர் போன்ற பகுதிகளில் அதை ஸ்ட்ரிட் பண்ணி வச்சிருக்கிறான்.
பெருவாரியாக அங்கே உள்ள ஒழிக்கப்பட்டிருக்கு. ஆனால் குஜராத் முழுவதும் மதுவிலக்கு அமல்ல இருக்குது. ஆனால் இதை கண்காணிக்கிறது இந்த ரெண்டு இடத்த மட்டும்தான் ஏதோ ஓரளவுக்கு பாதுகாத்துட்டு இருக்காங்க. மற்றபடி நீங்கள் வந்து ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், திருமண நிகழ்ச்சியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பெரிய ஒரு பிறந்தநாள் விழா, ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு பெரிய பார்ட்டி நடக்குதுன்னா சரக்கு இல்லாமல் நடக்கவே நடக்காது. இதெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்த்தவங்க. குஜராத்தில் ரொம்ப இயல்பாக சர்வசாதாரணமாக நடக்கும். சரி, இது வந்து ஒரு காமன் அப்படின்னு நீங்கள் எடுத்து, இது எல்லா பகுதியிலும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், போதைப் பொருட்களோட தலைநகரம் ஏன் நம்ம வந்து குஜராத்தை சொல்கிறோம்? அங்கே தான் முத்ரா ஹார்பர் இருக்குது, முத்ரா போர்ட் அங்கே தான் இருக்குது. அது யாரோடது? அதானியோடது. அங்கே கைப்பற்றப்பட்ட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுங்களா? அதாவது முத்ரா போர்ட்டோட தலைமை அதிகாரி இருக்கிறாங்க, ஹர்ஷ சங்கமின்னு பேர். அவர் அந்த ஹர்ஷ சங்கமின்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 200 கோடி போதைப் பொருளை ஏடிஎஸ்க்கு நான் வந்து பிடிச்சி கொடுத்தேன். எங்கே வந்தது? ஹார்பருக்குள்ளே வந்த 200 கிலோ போதைப் பொருளை ஏடிஎஸ்க்கு நான் பிடிச்சி கொடுத்தேன். ஏடிஎஸ்னா என்ன? இதே ஏடிஎஸ் வந்து மகாராஷ்டிராவில் இருக்கும். அது ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு, தீவிரவாத தடுப்பு காவல் படை. இங்கே குஜராத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா போதையும் அதுதான் கண்காணிக்குது. இதே ஏடிஎஸ் தான்.
ஓகே.
இந்த ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடு தான் போதைப் பொருளையும் கண்காணிக்குது. அதனால தனி பிரிவுல இந்த பிரிவு ரெண்டுமே சேர்ந்து தான் பார்க்குறாங்க.
அங்க போதைப் பொருள் ஒழிப்புக்குன்னு தனியா ஒரு பிரிவு தமிழ்நாட்டுல வந்துட்டு இதுக்குன்னு தனி பிரிவு இருக்குமா?
இதுக்கு தனி பிரிவு இருக்குது, இதுக்கும் தனி பிரிவு இருக்குது.
அங்க இல்லைங்க. ஓகே.
அதனால தான் இங்கே வந்து பெரிய ஒரு நடமாட்டம் இல்லாமல் இருக்குது.
இல்ல அது
அப்போ இதை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த 200 கிலோ போதைப் பொருளை வந்து ஏடிஎஸ்க்கு ஹர்ஷ சங்கமின்றவங்க வந்து பிடிச்சி கொடுக்குறாங்க. அப்போ அது மட்டும் கிடையாது, 2022 ஜூலையில் 75 கிலோ கொக்கைன், ஒரு கண்டெய்னர் நிறையா வந்த ஒரு கொக்கைன் வந்திருப்பதாக ஏடிஎஸ்க்கு ஒரு தகவல் வருது. எப்படிங்க? 75 கிலோ கொக்கைன் ஒரு கண்டெய்னரில் வந்திருக்கிறதா ஏடிஎஸ்க்கு தகவல் வருது. அந்த தகவலை சொன்னோடனே ஆமான்னு சொல்லி சோதனையிட்டு மறுபடியும் அதையும் அவங்க பிடிச்சி கொடுக்குறாங்க. யாருக்கு கொடுக்குறாங்க?
ஓகே.
ஏடிஎஸ்க்கு கொடுக்குறாங்க, ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடுக்கு கொடுக்குறாங்க.
ஏடிஎஸ்க்கு.
இப்படி 2021லேருந்து 2022 வரையிலும், 21லேருந்து 22 வரையிலுமே 5956 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் ஏடிஎஸ்ஸிடம் யார் ஒப்படைச்சிருக்கிறது? ஹர்ஷ சங்கமி அப்படின்றவர் அந்த போர்ட்டோட தலைவர். ஏறக்குறைய ஒரு சேர்மேன் அந்தஸ்துன்னு வச்சுக்கோங்க, சிஓ அந்தஸ்துன்னு வச்சுக்கோங்க. அவரு தான் இதை பிடிச்சி கொடுக்குறாரு. எவ்வளவுக்கு பிடிச்சி கொடுக்குறாரு? 5956 கோடி ரூபாய்க்கான மதிப்பிலான அது கொடுக்குறாரு. கொடுத்தது நீதிமன்றத்துக்கு போகணும்ல. இவரே ஒரு வழக்கையும் போடுறாரு. நான் இவ்வளவு பொருள் கொடுத்தா ஆனால் இங்கே காட்டக்கூடிய வேல்யூமும் நான் கொடுத்ததுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப ஏடிஎஸ் அங்க யாருக்கு வேலை செய்யுது? இவங்க ஹார்பர்ல இருந்து ஒரு பொருளை பிடிச்சி கொடுக்குறாங்க. அந்த பொருள் நீதிமன்றத்துக்கு போகல, போய் காட்டப்படக்கூடிய கணக்கு வேற. இங்க 10 கிலோ கஞ்சா பிடிக்கிறான்னா 1 கிலோ தான் போகும், 9 கிலோ பிளாக்ல போயிடும். இதே வேலையை தான் மிகப்பெரிய போதைப் பொருட்கள் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் புழங்கக்கூடிய இந்த போதைப் பொருட்கள்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அரசே திட்டமிட்டு வெளியேற்றுது. எங்க இருந்து? அந்த போர்ட்ல இருந்து அதுவே வெளியேற்றுது. இந்தியாவில் அதானி போர்ட் வந்ததுக்கு பிறகுதான் போதைப் பொருட்களோட, அதுவும் நாம இப்போ சொன்னக்கூடிய புதிய புதிய வாயிலே நுழையாத போதைப் பொருட்களோட எண்ணிக்கை வேல்யூம் அதிகமானது எப்பன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதானி போர்ட்டு இந்தியா முழுவதும் வந்ததுக்கு பிறகுதான். இன்னும் வந்து அதானியோட ஏர்போர்ட்டை பற்றி, இன்னும் விமான நிலையங்களை பற்றி இன்னும் தகவல் வரல. வந்தால் இன்னும் அது இன்னும் வேடிக்கையாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த பொருள்லாம் எங்கேருந்து வருது? ஈரான்ல இருந்து வருது, ஆப்கானிஸ்தான்ல இருந்து வருது, துபாயில இருந்து வருது. அதே மாதிரி 2023 எங்க இங்கிருந்து வரக்கூடிய பொருள்லாம் 2023 9,000 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருள் அங்க பிடிக்கப்பட்டிருக்குது. இதே முத்ரா துறைமுகத்துல 9,000 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருள் அங்க கைப்பற்றப்பட்டிருக்குது. 21,000 கோடி, அதற்கு பிறகு இந்த 9,000 கோடிக்கு பிறகு 21,000 கோடி ரூபாய் மதிப்பிலான, நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, 21,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 2 கண்டெய்னர் நிறைய போதைப் பொருட்கள் வருதுன்னு துபாயில இருந்து ஒரு மெசேஜ் வருது. யாருக்கு வருது? துறைமுக பொறுப்பு கழகத்துக்கு ஒரு செய்தி வருது.
ஓகே.
அந்த கண்டெய்னர்ல சிகப்பு ரிப்பன் கட்டியிருக்குங்கன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஆனா அதை ஒப்படைக்கும் போது, எங்க அதை ரெக்கவரி பண்ணி ஒப்படைக்கும் போது வழியிலேயே அது காணாம போயிடுது. இங்க மட்டும் கிடையாது, மத்திய அரசு இந்தியா முழுவதும் பிடிச்ச போதைப் பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, 5 லட்சம் கோடி ரூபாய்க்கான போதைப் பொருட்கள் காணா போச்சுன்ட்டான். 500 கிலோ கஞ்சா இது உத்தரப்பிரதேசத்துல 500 கிலோ கஞ்சா கோர்ட் எவிடன்ஸா வச்சிருந்த கஞ்சாவை எலி தின்னுடுச்சுன்னு சொல்லிட்டானுங்க.
இல்ல
ஆக இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை நம்ம எப்படி எளிமையா அதை புரிஞ்சுக்கலாம், இங்க என்ன மாதிரி அரசியல் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கதையை சொல்லணும். வீரம் செறிந்த மண்ணா இருக்கக்கூடிய சீனாவுக்குள்ள எந்த நாடும் வியாபார நிமித்தமா உள்ள போகவே முடியல, உள்ள அவன் அனுமதிக்கவே இல்லை யாரையும். ஏன்னா அவங்க வந்து ட்ரெடிஷ்னல் பாரம்பரியம், எங்க பண்பாடு அப்படின்னு உறுதியா இருக்கக்கூடிய சீனர்கள் அவர்களோட பண்பாட்டை விட்டு கொடுக்கவே தயாரா இல்லை, அந்நியர்களை வருத்தத்திற்கும் உள்ள அனுமதிக்கல. அப்ப இங்கிலாந்தும் பிரான்சும் என்ன பண்ணுது தெரியுங்களா? இவர்களை வெற்றி கொள்ள முடியாது, வியாபார ரீதியாக உள்ள நுழைய முடியாதுன்றதுக்காக அப்ப என்ன பண்றான், அங்க வந்து போதைப் பொருட்களை சீனாவுக்குள்ள கொண்டு போய் கொடுக்குறான். சீன இளைஞர்களை ஏறக்குறைய ஒரு 40 வருடமாக சீன இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்குறாங்க.
அப்ப இதையெல்லாம் எதிர்த்து தான் பிற்காலத்தில் அங்க ஒரு அபினி யுத்தமே ஏற்பட்டது. இப்ப எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் இன்னைக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலையும் அதிகாரத்திலையும் இருக்கும்போது இவர்களை மீண்டும் பழைய நிலைமைக்கு, அடிமை நிலைக்கு, சுயநினைவு அற்ற ஒரு நிலைமைக்கு உருவாக்கணும்னா இவர்கள் கையில போதைப் பொருளை கொடு. எப்படி ஒரு காலத்துல சோமபானம் சுறாபானத்தை கொடுத்து இந்த மனிதர்களை இவர்கள் ஏமாற்றினார்களோ, போதையில் மயக்கினார்களோ, அதுபோல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களை போதைக்கு ஆட்படுத்தவும், தமிழகத்தில் தமிழக அரசின் மேல் மிகப்பெரிய ஒரு களங்கத்தை சுமத்தவும் இந்த அதானி போர்ட் மூலியமா கடத்தப்படக்கூடிய போதைப் பொருட்களை இந்தியா முழுவதும் இளைஞர்களுக்கு சப்ளை செய்கிறது, இந்திய அரசே திட்டமிட்டு மறைமுகமாக செய்கிறதோ என்கின்ற அச்சமும் சந்தேகமும் எங்களுக்கு இருக்கிறது.
இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் பார்த்தா வெளிநாடுகள்ல இருந்து தான் மேக்சிமம் வருது அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணு விமானம் இல்ல கப்பல் அப்படின்றத வெளிப்படையா தெரியுதுக்குள்ள இது அவங்க நினைத்து இருந்தாக்கா அங்கேயே தடுக்க முடியும், அதையும் பண்ணல. ஆனா பிடிபட்ட போதைப் பொருட்களும் மாயமாகி இருக்குனாக்கா பிடிபட்டதே திரும்ப திரும்ப இங்க உள்ளுக்குள்ளேயே சரௌண்டிங் ஆகுதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லைங்களா? பிடிக்கப்பட்டு ஒன்றிய அரசாலையும் ஒன்றிய அரசு துறைகளாலே பிடிக்கப்பட்ட இந்த போதைப் பொருட்கள் திரும்பவும் மாயமாகுதுனாக்கா அது எப்படி மாயமாகுது? அதுதான் திரும்ப திரும்ப இங்க சர்க்குலேட் ஆகுதுங்களா?
அதை தான் நான் சொல்றேன். நான் இவ்வளவு நேரம் நான் சொன்னதே அதுதான். இங்க பிடிக்கப்படக்கூடிய, நான் என்ன சொல்றேன், பிடிபட்டதே இவ்வளவு வேல்யூம் இருக்குது. 5 லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கான வாயில் நுழையாத போதைப் பொருட்கள் பிடிக்கப்பட்டது. இன்னும் பிடிக்கப்படாம வெளியில எவ்வளவு புழங்கிக்கிட்டு இருக்குதோ, நடமாடிக்கிட்டு இருக்குதோ தெரியாது. ஆனா அந்த லட்சக்கணக்கான கோடி ரூபாய் இந்த போதைப் பொருட்கள் அத்தனையும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இவர்கள் விநியோகிக்கிறார்கள். அதன் மூலியமாக இந்த மக்களை காயடிக்க முயற்சி செய்கிறார், சிந்தனைக்குள்ளவர்களாக மாற்ற முயற்சி.
எதை வச்சு இதெல்லாம் இப்படி சொல்றீங்க?
ஒன்றும் இல்லை, ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்களுக்கு bjp யிலிருந்து ஒருத்தர் அதை கட்சியை விட்டு வெளியில வந்தார். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, bjp நிர்வாகிகளே இந்த வேலையை செய்யறாங்க, அவர்களே இந்த போதைப் பொருட்கள்லாம் விற்கிறாங்க, போதைப் பொருட்களை கடத்துறாங்க அப்படின்னு ஏதோ இன்னைக்கு மந்திரி ஒரு மினிஸ்டர் இன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். பேரெல்லாம் வரிசையா பேரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இது ஓராண்டுகளுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரியும். அந்த bjp யில இருந்து வந்தவரே சொல்றாரு, இவரெல்லாம் வந்து போதைப் பொருள் கடத்துறாங்கன்றது.
இதை பத்தி நீங்க ஏதாவது தகவல் கொடுத்துருக்கீங்களா அரசு?
தொடர்ந்து நம்ம இதை தொடர்பாக பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு சட்ட விரோதிகளின் கூடாரமா தமிழக bjp மாறிக்கிட்டு இருக்குது. தமிழகத்திற்குள் அவர்கள் போதைப் பொருட்களை வந்து இவங்க புழங்க விடுறாங்க. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை அவர்கள் வந்து திசை திருப்புகிறார்கள், போதைக்கு ஆழ்த்துகிறார்கள், இந்துத்துவ அரசியலுக்குள் கொண்டு வருவதற்காக சுய நினைவற்றவர்களாக அவர்களை மாற்றுகிறார்கள். பல்வேறு ஒடுக்குமுறையை போல இது ஒரு வகையான போதை ஒடுக்குமுறையாக தமிழகத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது இந்த அரசிற்கு இவர்கள் கெட்ட பெயரை ஏற்படுத்துவதற்காக திட்டமிட்டு செய்யக்கூடிய ஒரு சதி இது.
சரி, இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திரைத்துறையில இருக்கக்கூடிய இயக்குனர் அமீர் அவரையும் குறிவைக்கிறாங்க, வெற்றிமாறன் அவர்களை குறிவைக்கிறாங்க, விஜய் சேதுபதி அவர்களையும் குறிவைத்து வலதுசாரிகள் வந்துட்டு இது பண்றாங்க.
இது ஏன்னா அந்த திமுக
இல்லை, இவங்க அத்தனை பேருமே இடதுசாரி சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. இவர்கள் மேலே வந்து போதைப் பொருள் கடத்தப்பட்டவர்கள்ன்ற முத்திரை குத்தப்பட்டால் அப்போ இவர்கள் எல்லாம் இப்படி தான், இடதுசாரிகள் எல்லாம் இப்படி தான் இருப்பாங்க, போதைப் பொருள் கடத்துறவங்கன்ற ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துறது தான் அவங்களோட நோக்கம். அவங்களுக்கு போதைப் பொருள் வந்து தமிழக இளைஞர்கள் சீரழிவதை பற்றி அவங்களுக்கு ஒரு காலமும் கவலை இல்லை,
இல்ல இதுல இல்ல அந்த கைதான ஜாஃபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களோட நெருக்கமா இருக்காங்க, திமுகவோட உறுப்பினரா இருந்ததுனால சொல்றாங்க.
ஒன்றும் கிடையாது. ஒன்னா தொழில் பண்ணக்கூடியவர்கள், அவரோட மூலதனத்துல சினிமா எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர், வெற்றிமாறன் ஒரு இயக்குனர், அமீர் ஒரு இயக்குனர், இவர் ஒரு நடிகர், சேதுபதி ஒரு நடிகர், அவ்வளவுதான். அவன் பர்சனலா அவன் என்ன பண்றான், வியாபாரம் பண்றான்றது இவருக்கு தேவையில்லாத வேலை இல்லை. ரெண்டாவது, இவர் ஒன்றும் ஓடி ஒளியிலையே, அமீர் ஓடி ஒளியிலையே, நான் விசாரணைக்கு தயாரா இருக்கேன்னு தானே சொல்றாரு. அப்ப விசாரிங்க. அப்ப விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து தீர்ப்பை சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப இது வந்து இதுதான் நான் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. உங்களோட அவசரம் இருக்குது இல்ல, இதுதான் எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துது. அப்ப இதுல bjp யோட பங்கு என்ன? இத்தனை பேர் bjp வந்து போதைப் பொருள் கடத்தல கைது பண்ணியிருக்காங்கல்ல.
இல்ல ஒரு இந்திய ஒன்றியத்துடைய பிரதமரே வந்துட்டு இந்த குற்றச்சாட்டை வைக்கும் போதும் பாத்தீங்கன்னாக்கா எல்லாரும் ஒரு அமைதி காக்குறாங்க. ஏன்னா திமுகவால இதெல்லாம் பதில் சொல்ல முடியாது, அதனாலதான் இதுல வந்துட்டு அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் இது பண்றாங்க.
விசாரணையில இருக்கும்போது அப்புறம் ஆட்சியாளர்கள் தான் விசாரிக்கிறாங்க. அந்த இன்ஸ்டிடியூஷன் அவங்க விசாரணை முகாமே அவங்க கையில தான் இருக்குது. அவங்க விசாரிக்கிறவங்களும் எப்படி கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க? அதே மாரி நீங்க சொல்லியிருக்காங்களே, bjp காரங்க இவ்வளோ பேர் பங்கு பெற்றிருக்கிறாங்க, முத்ராவோட குஜராத்தோட ஹப்பா தான் இருக்குது, குஜராத்தோட துறைமுகம் தான் ஹப்பா, அதானி துறைமுகம் தான் ஹப்பா இருக்குது, இதெல்லாம் அவங்க தானே சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம வந்து மிகைப்படுத்தலையே, எல்லாமே இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக வெளியே வந்த செய்தியாக தான் இருக்குது.
அப்ப இந்த போதைப் பொருளுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா?
எப்படி தொடர்பு இருக்க முடியும்னு கேட்கிறேன்.
கைதானவர் திமுக சேர்ந்தவர் தானே?
வேணா இன்னைக்கு இந்த பாருங்க, இன்னைக்கு தாங்க அவரை பிடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு தான் 2000 கோடி ரூபாய் போதைப் பொருள் கொடுக்குறாங்க. ஒரு மாசமா முதல்வர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து பேசுறாரு. புரியுதுங்களா? அந்த போதைப் பொருளை ஒழிக்கணும்னு பேசுறாரு, போதைப் பொருளோட தாக்கம் இங்க அதிகமா இருந்துகிட்டு இருக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இந்த ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்துவதுதான் அவர்களோட நோக்கமா இருக்குது.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை சொல்ல வர.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்ப சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா